உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைத்து அன்பு தோழர்களையும் வாழ்த்தி வணங்கி என் உரையை தொடர்கிறேன். இந்த முப்பெரும் சட்டங்கள் என்று கூறக்கூடிய இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை இந்தியில் மாற்றியிருக்கிறார்கள். அடுத்ததாக பல்வேறு சட்ட திருத்தங்களை அதில் கொண்டு வந்திருக்கிறார்கள். முதல்ல ஒரு பெரும்பான்மை மொழி பேசக்கூடிய ஒரு நாட்டில் அந்த பெரும்பான்மை மொழியை சட்டங்கள் இருக்கலாம், பல்வேறு நடைமுறைகளை கொண்டு வர முடியும். ஆனால் இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில், பல்வேறு மொழி பேசக்கூடிய ஒரு நாட்டிலே, பல்வேறு பண்பாடுகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மொழியை திணித்து அந்த மொழியை ஒரு மொழியின் மூலம் ஒரு பெரும்பான்மையான சட்டத்தை கொண்டு வருவது என்பது சர்வாதிகாரத்தன்மையை தவிர வேறொன்றும் இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எனக்கு முன்னால் பேசிய பல்வேறு மூத்த வழக்கறிஞர்கள் கூறியது போல, இந்த சன்ஸ்கிரிட்ல இருக்கக்கூடிய இந்த மொழி எவ்வளவு பேர் பேசுறோம், இதை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியும் வழக்கறிஞர்களால? ஆகவே இது கடுமையாக எதிர்க்கப்படக்கூடிய ஒரு சட்டம், சட்ட திருத்தம். சட்ட திருத்தம் கொண்டு வரலாம். அன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப பல்வேறு சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அது மாதிரி இந்த சட்டத்திலையும் சட்ட திருத்தம் கொண்டு வர முடியும், கொண்டு வரணும். அது காலத்தின் கட்டாயம். ஆனா அதை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? அந்த வரைமுறையை கடைபிடிக்கவில்லை இந்த அரசு என்பதுதான் வழக்கறிஞர்கள் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்ப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே இந்த முன்னால் பேசியவர்கள் பல்வேறு வழக்கறிஞர்களும் கூறியது போல இது கொஞ்சம் காலம் தாழ்ந்து நாம் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம் என்றாலும் கூட இப்பயும் ஒன்றும் ரொம்ப காலம் தாழ்த்திரல. நிச்சயமா இந்த சட்ட திருத்தத்தையும் சட்ட பெயர் மாற்றத்தையும் அடியோடு அழிப்பதற்கு வழக்கறிஞர்களாக நாம் ஒன்றுபட்டு இப்பலிருந்து ஆரம்பிச்சா கூட இந்த சட்ட பெயர் மாற்றத்தையும் சட்ட திருத்தத்தையும் முற்றிலுமாக ஒழிக்க முடியும். எந்த ஒரு போராட்டமுமே மக்கள் சார்ந்த ஒரு பொதுமக்கள் சார்ந்த ஒரு போராட்டமாக இருக்கும் பட்சத்துல தான் அது மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்பது இங்க எல்லோருக்கும் தெரியும் என்பதனால அந்த மாதிரி இந்த போராட்டத்தையும் பொதுமக்கள் சார்ந்த மக்களையும் இதில் கலந்து கொள்ள வைக்கக்கூடிய ஒரு சட்டமாக போராட்டமாக நாம் இதை மாற்றி கொண்டு செல்ல கொண்டு செல்வோமானால் நாம் இந்த போராட்டத்தை மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக கொண்டு போக முடியும். இந்த உண்ணாவிரத போராட்டம் போலவே தொடர்ந்து நடைபெற இருக்கிற ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், பேரணியாக இருக்கட்டும், மத்திய அரசு அலுவலகங்களுக்கு போய் நாம் செய்யக்கூடிய போராட்டமாக இருக்கட்டும், இன்னும் இதை பெரிய அளவில் நாம் எடுத்து செல்ல உறுதி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த போராட்டம் வெற்றியடைய தேசிய அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பாகவும் சங்கம் சார்பாகவும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.